அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல இருக்கிற பல பேரு தான் ஒரு அரசன், தான் ஒரு ஏழை, நான் பணக்காரனா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் மகிழ்ச்சியா இருக்கேன், நான் வனவாசம் சென்றவனா இருக்கேன், இந்த மாதிரி தனக்கு இருக்கிற பல சங்கடங்களை இது நிரந்தரம் தான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷமான நேரங்களை சந்தோஷப்படுறதும் துக்கமான நேரங்களை கவலைப்படுறதுமா ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா இது எதுவுமே நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையில அதிகப்படியான துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு கடவுள்கிட்ட புலம்பிக் கொண்டே இருப்பவர்களுக்கான கதை தாங்க இது. ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு ராஜகுரு ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாள் ஒரு மோதிரத்தை அரசனுக்கு பரிசாக கொடுத்தார். அந்த மோதிரத்துல இதுவும் கடந்து போகும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை அரசன் மகிழ்ச்சியுடன் தன் விரலில் அணிந்து கொண்டான். சில சமயங்களில் அந்த வார்த்தைகள் அவனது கண்களில் படும்போதெல்லாம் அவன் மனம் சஞ்சலம் நீங்கி அமைதியும் ஆறுதலும் பெற்று சமநிலையை பெறுவான். ஒரு நாள் அரசன் தன்னுடைய கஜானாவை பார்க்க சென்றார். அங்கு பொற்காசுகளும் முத்தும் வைரம் வைடூரியங்களும் குவிந்து கிடந்தன. அவற்றை அவன் ஆசையுடன் எடுத்து பார்த்தான். இவை அனைத்தும் தனக்கே சொந்தம் என்று எண்ணி மகிழ்ச்சியால் பூரித்தான். அதனால் அகங்காரம் அவன் உள்ளத்தில் எழுந்தது. அப்போது தற்செயலாக மோதிரத்தில் உள்ள வார்த்தைகள் அவனது கண்ணில் பட்டது. அதை பார்த்ததும், இந்த செல்வம் ஒரு நாள் என்னை விட்டு நீங்கிவிடும், இது என்னிடம் நிலையாக இருக்காது என்ற எண்ணம் அவன் மனதில் தோன்றியது. அவன் மனமும் அகங்காரம் நீங்கி சமத்துவ நிலையை பெற்றான். இப்படியாக வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த மன்னன் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு நாள் அந்த மன்னனுடன் போரிட வேற்று நாட்டு அரசன் ஒருவன் வந்தான். இருவருக்கும் இடையே கடுமையாக போர் நடைபெற்றது. போரில் அந்த மன்னன் மீது ஒரு ஈட்டி பாய்ந்தது. அதனால் ஏற்பட்ட வலி அவனை மிகவும் வருத்தியது. காயமடைந்த அவனை அவனது வீரர்கள் பாசறைக்கு தூக்கிச் சென்றார்கள். அந்த நிலையில் அவன் தனது விரலில் இருந்த மோதிரத்தை பார்த்து ஆறுதல் அடைந்தான். போரின் முடிவில் அவன் தோல்வியை தழுவினாலும் தனது உயிரை காத்து கொள்ள அவன் குதிரையின் மீது ஏறி தப்பிச் சென்றான். தப்பிச் சென்ற மன்னன் தன்னுடைய விரலில் இருந்த மோதிரத்தை பார்த்து இந்த நிலையும் கடந்து போகும் என்று எண்ணினான். சில காலத்திற்கு பிறகு அவன் ஒரு பெரும் படையை திரட்டி தன் பகை அரசனுடன் போரிட்டு வெற்றி பெற்றான். வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் அவன் ஒரு ரதத்தில் தலைநகருக்குள் பவனி வந்தான். அரசனை வரவேற்க தலைநகரமே விழாக்கோலம் கொண்டிருந்தது. மக்கள் அரசனுக்கு வழிநெடுகிலும் மலர் தூவி அலங்கார விளக்குகள் பலவற்றை பொருத்தி மன்னரை வரவேற்றார்கள். இவற்றையெல்லாம் கண்டு களித்தபடி அரசன் ஆணவத்துடன் ஊர்வலமாக வந்தான். அப்போது தற்செயலாக அவன் மோதிரத்தில் உள்ள வார்த்தைகள் அவன் கண்ணில் பட்டது. அதை பார்த்த அவனது மனம் சமநிலை பெற்றது.
இவ்வாறு இதுவும் கடந்து போகும் என்ற வார்த்தையானது மன்னனுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் அவனை நல்வழிப்படுத்தியது. மன்னன் முதுமையடைந்தான். நோய் காரணமாக அவன் படுத்த படுக்கையாக கிடந்து துன்பப்பட்டான். அந்த நிலையிலும் மோதிரத்தை பார்த்து, எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோயும் துன்பமும் நிரந்தரம் அல்ல, இதுவும் மாறும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அதனால் அரசன் மனக்கவலை நீங்கி தைரியமும் அமைதியும் பெற்றான். மரண வேளை நெருங்கியது. அப்போது உடலும் ஒரு நாள் அழியத்தான் செய்யும் என்று நினைத்தான். அதனால் மரண பயம் அவனை விட்டு நீங்கியது. இப்படியாக பல சமயங்களில் மோதிரத்தில் இருந்த இதுவும் கடந்து போகும் என்ற வரியானது மன்னனை நல்வழிப்படுத்தியது. மன்னருடைய மனமும் ஆறுதலும் மன அமைதியும் பெற்று சமநிலையை பெற்றது. இதுபோல இன்பம் துன்பம் இரண்டிலும் சமத்துவ நிலையில் இருப்பதே சிறந்த பாக்கியம். இன்பத்தில் மகிழ்வதும் துன்பத்தில் துவண்டு போவதும் நம்முடைய இயல்பு. அப்படி இல்லாமல் வாழ்க்கையில் நேரும் இன்ப துன்பங்களை சகஜமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்த உதவும். ஒருவனுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் நிரந்தரமானவை அல்ல. அவை எப்படிப்பட்டது தெரியுமா? பாலத்துக்கு அடியில் ஓடும் தண்ணீரை போல் அவை ஓடிவிடும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு ஏற்படும் இன்ப துன்பங்களை சகஜமாக ஏற்றுக்கொண்டு இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை அனைவரும் சந்தோஷமாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். நன்றி.